அப்போ நான் உங்ககிட்ட சொல்றேன், இன்னைக்கு உலகமே தண்டனை, இயேசு சிலுவையில் தண்டித்தார்னு ஏசாயா ஐம்பத்தி மூணு வச்சுட்டு நிற்கிறேன். தண்டித்தார் தண்டித்தார் தண்டித்தாருன்னா நான் என்ன கேள்வி கேட்குறேன்னா, அப்போ தேசு தேவன் தண்டிக்கிற தேவன் அப்படிதானே? ஆனா அந்த தேவன் சொல்றாரு, நீ ஏழு எழுபது முறை மன்னிக்கணும் அப்படின்ற. எப்படி? நீ உன் சகோதரன் உனக்கு இடரல் ஏற்படுத்தினா ஏழு எழுபது முறை மன்னிக்கணும்னு சொன்ன தேவன் எப்படி தண்டிப்பார்? நீங்க சொல்லலாம், அது எப்படி தேவன் தண்டிக்கலாம் அப்படின்னா அப்படி கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ அதனால தான் சொல்றேன், சிலுவையில இயேசு கிறிஸ்துவை தண்டித்தது தேவன் அல்ல, மனிதன். கையை தட்டி. சிலுவையில இயேசுவை அடிச்சது, அவமானப்படுத்தினது, கொடுமைப்படுத்தினது மனுஷன். பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனை ஒப்பு கொடுத்தார். என் பிள்ளைய நீங்க எவ்வளவு நாள் அடிச்சுக்காங்கடா, ஆமா அதுதான்டா அதிகமான அன்பு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்க இருதயம் பூரா கெட்டு போய் கிடக்குது. உங்க இருதயம் பூரா நான் கெட்டவர் நம்பிட்டு இருக்கிறீங்க. தேவன் கெட்டவர். யாரு கெட்டவர்? பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் கெட்டவர். ஆமா, நல்லதே செய்ய மாட்டாரு. அவர் மோசமான தேவன், கொடூரமான தேவன், தண்டிக்கிறவர். அவர் எங்களுக்கு சோறு தர மாட்டார், அவர் எங்களுக்கு சாப்பாடு தர மாட்டார், எங்களுக்கு நல்ல வாழ்க்கை தர மாட்டார் அப்படின்னு தப்பா புரிஞ்சிட்டு இருக்கிறீங்க. எதிரியா இருக்கிறீங்க. கொலோசியர்ல இருக்கு, எபேசியர்ல இருக்கு, முன்னே நாம் தேவனுக்கு சத்துருக்களா இருந்தோமா. அப்படி எதிரியா பார்க்குறோம் தேவனை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில நீ என்னை எதிரியா பார்க்குற, ஆனா என் அன்பை நான் உனக்கு வெளிப்படுத்துறேன் அப்படின்னு தான் தம்முடைய குமாரனை அனுப்பினார். தேவன் இவ்விதமாக உலகத்தில் அன்பு கூர்ந்தான்னு தம்முடைய குமாரனை அனுப்பினார். நீ என் பிள்ளைய என்னன்னாலும் பண்ணிக்கோ. இயேசு அடிச்சா பிதாவுக்கு வலிக்கும். நல்லா புரிஞ்சு, இங்க அடிச்சா அங்க வலிக்குங்கிறது ஏ இங்கேருந்து வந்த டைலாக்கு. ஏசப்பா அடிச்சா பிதாவுக்கு வலிக்கும், பரிசுத்த ஆவியானவருக்கு வலிக்கும். ஏன்னா அவங்க ஒன்றாவே இருக்கிறாங்க. புரியுதுங்களா? இப்ப இயேசு அடிக்கிறப்போ பிதாவுக்கு சேர்த்து தான் அடி விழுது. நீங்க ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கிட்டாலும் அதான் உண்மை. ஏன்னா பிதா எப்பொழுதும் என்னோடு கூட இருக்கிறாருன்னு சொல்றாப்புல. அடி அடின்னு அடிக்கும்போது அடிச்சது மனுஷன். நீங்க நம்பினாலும் நம்பாட்டாலும் பரவாயில்ல, உங்ககிட்ட சொல்ல வேண்டியது என் வேலை சொல்லிட்டேன். அதுக்கு பிறகு நீங்க எப்படி வந்துக்கோங்க. அடிச்சது மனுஷன், தேவன் அடிக்கலை, பிதாவாகிய தேவன் அடிக்கலை, ஆவியானவர் அடிக்கலை. ரெண்டு பேரும் ஏசப்பா கூட இருந்தாங்க. கையை தட்டி ஆமே நம்புறவங்க கை தட்டுங்க. இப்போ அடிச்சது மனுஷன். இப்போ உங்களுக்கு கரெக்டா சத்தியம் விளங்கும். அவர் அவ்வளவு மன்னித்தார். அடித்த போதும் அவமானப்படுத்துகிற போதும் காரி துப்பின பொழுதும் தேவன் கோமா இல்லை, பிதா கோமா இல்லை. நான் இப்போ உங்கள்கிட்ட கேள்வி கேட்கிறேன், பிதா சொல்லாத எதையும் ஏசப்பா செய்ய மாட்டார், தெரியுமா தெரியாதா? பிதா சித்தத்தை கடைசி வரைக்கும் சிலுவையில மீறவே இல்லையா? அப்ப நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், இயேசு கிறிஸ்து பிதா கிட்ட ஒரு விண்ணப்பம் பண்றார், பிதாவே இவர்களை மன்னியும். அப்ப பிதா எப்படிப்பட்டவரா இருப்பார்? தண்டிக்கிறவரா இருப்பாரா, மன்னிக்கிறவரா இருப்பாரா?
இயேசு மன்னித்தார் என்றால் பிதாவும் மன்னித்தார் என்று அர்த்தம். என் பிதா சொல்லாத எதையும் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னார். ஓகே, அப்ப மன்னித்தார் இயேசு. பிதா ஏசப்ப மன்னிச்சா பிதா மன்னிச்சது போல அவருடைய இருதயம் அப்படிதான், ஆவியானவருடைய இருதயம் அப்படித்தான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்க சிலுவையில இயேசுவை மட்டும் பாக்குறீங்க, நான் சிலுவையில பிதா, பரிசுத்த ஆவியானவர், குமாரன் மூணு பேரும் இருக்கிறதா தான் பாக்குறேன். இந்த மூணு பேரும் சேர்ந்து தான் மனுஷனை பார்த்து, தன்னுடைய சிருஷ்டிப்பை பார்த்து, நீ என்னை தப்பா புரிஞ்சிட்டு இருக்கிற, என் அன்பு உனக்கு புரியலை, நீ என்னை என்ன அடிச்சாலும் சரி, நீ கொலையே பண்ணாலும் நான் உன்னை மன்னிப்பேன், கையை தட்டி நீ என்னை கொன்னு போட்டாலும் நான் உன்னை மன்னிப்பேங்கிறது தான் சிலுவையில நடந்துச்சு. பிதா அங்கதான் இருந்தார், குமாரன் அங்கதான் இருந்தார். அப்ப நீங்க கேட்கலாம், என் தேவன் என் தேவன் என் கைவிட்டீர்? அது மனுஷனுடைய கூக்குரல் சொல்லிட்டேன் நான் உங்ககிட்ட. இயேசு கிறிஸ்து மனிதனுடைய பாவத்தின் பாவத்தை ஏற்றுக்கொண்ட போது உங்களுக்கு தெரியும், ஒரு ஆடை பலி கொடுக்குறாருந்தா இந்த பாவத்தை பூரா அந்த ஆட்டு மேல சுமத்திடுவாங்க. இப்ப ஆடு பலியாயிரும், இவங்க விடுதலையாக்கப்பட்டுருவாங்க. அப்படித்தான் இயேசு கிறிஸ்து சிலுவையில் நாமாக மாறின பொழுது, நாமாக மாறி நம்முடைய ஒட்டுமொத்த பாவத்தையும் அந்த இருளுக்குள்ள போகும்போது நம்முடைய கூக்குரலான என் தேவனே, நம்ம எப்பவும் சொல்ற வார்த்தை, ஏன் ஏசப்பா என்னை கைவிட்டீங்க, ஏன் ஏசப்பா கைவிட்டு, அந்த வார்த்தையை தான் சொன்னார். என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொன்னார். ஒரு இடத்துல கூட இயேசு கிறிஸ்து, நீங்க பைபிளை நல்லா படிங்க, பிதாங்கிறத தவிர தேவனே சொல்லியிருக்க மாட்டார். பிதா, என் பிதா, என் பிதா, என் பிதான் தான் சொல்லியிருப்பார். நீ பைபிளை நல்லா படிங்க, யோவான்லாம் நிறைய இருக்கு. என் பிதா அப்படின்னு தான் சொல்லியிருப்பார். பிதாவே ஏன் என்னை கைவிட்டீர்னு சொல்லியிருப்பார். அப்படி சொல்லல, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று தாவீது கத்துன கத்து எத்தனை புரியுது? சங்கீதம் இருபத்தி ரெண்டுல தாவீது கத்துனது அது. என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்னு கத்துன அந்த மனுஷனுடைய கூக்குரல், மனுஷனுடைய பாவத்தை அவர் ஏற்றுக்கொண்ட போது, மனுஷனுடைய அந்த இருளின் ஆழத்துல சென்றப்போ மனுஷனுடைய சார்பாக தான் அவர் கத்துனார். ஆ புரியுதுங்களா? அந்த சூழ்நிலைக்கு போனப்போவும் அங்கேயும் பரிசுத்தாவியானவருடைய துணையோடு பிதாவை அறிந்து கடைசியில் சொன்னார், பிதாவே என் ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன். கையை தட்டி எத்தனை பேர் புரியுது? பிதாவே இவர்களை மன்னியும், பிதாவே ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன். அப்படி சொன்னவர் எப்படி என் தேவனேன்னு சொன்னார்? இப்ப புரியுதா வித்தியாசம்? இதை ஏத்துக்கிறதெல்லாம் முடியாது, இதெல்லாம் பெரிய கள்ளோபதேசம் மாதிரி தெரியும். ஆனா பத்து வருஷம் கழிச்சு நீங்க இதை ஏத்துப்பீங்க. எழுதி தரேன், நான் கேரண்டி எழுதி தரேன். இப்ப நீங்க ஏத்துக்காட்டாலும் பரவாயில்ல, பத்து வருஷம் கழிச்சு ஏத்துப்பீங்க. உங்க பிள்ளைங்க வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு, அப்ப நம்புவீங்க. அதனால தயவு செய்து இதை புரிஞ்சுக்கோங்க. அப்போ நீ என்ன அடிச்சாலும் நான் உன் மேல அன்பாதான் இருக்கிறேன் நிரூபிச்ச இடம் தான் சிலுவை. அப்போ அடித்தது தண்டித்தது மனுஷன். மனுஷன் ஏன்னா ஒருத்தன் பாவம் செஞ்சா அதுக்கு தண்டனை யாரு? ஒரு மனுஷனை தண்டிப்பாங்க. ஒரு ஒருத்தன் தப்பு பண்ணிட்டானா அண்ணன் வந்து ஏத்துப்பாப்புல பழிய, அவனை அடிப்பாங்க. புரியுதுங்களா? ஆமா, அப்படிலாம் வழக்கம் உண்டு. அப்படித்தான் ஒட்டுமொத்த மனுக்குலமும் செய்த பாவத்திற்காக ஒரு மனுஷன் அடி வாங்கினார். எல்லா மனுஷனும் சேர்ந்து அடிச்சாங்க. அங்க அடிச்சது ஒவ்வொருத்தரும் மனிதர்கள் சார்பாக இயேசுவை அடித்தார்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்க சார்பா என் சார்பா? ஆமா, இயேசு கிறிஸ்து பாதிக்கப்பட்டவராக இருந்தார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது இதுல மட்டும் கவனமா கவனிங்க.
இப்போ ஒருத்தர் தப்பு பண்ணிட்டாருங்க, ஒருத்தர் பாதிக்கப்பட்டவர், ஒருத்தர் பாதிப்புக்குள்ளாக்குனவர், பாதிக்கப்பட்டவர் பாதிப்புக்குள்ளாக்குனவர். இப்போ ஆதாம் சரி ஆபேல் பாதிக்கப்பட்டவன், காயின் பாதிப்புக்குள்ளாக்குனவன். இந்த ரெண்டு பேருக்கும் அவர் தான் அப்பா. அதனால இயேசு கிறிஸ்து இந்த பாதிக்கப்பட்ட ஆபேலாய் அங்க தொங்குனார். புரியுதுங்களா? பாதிப்புக்குள்ளாக்குனவன் காயின், அதுதான் மனுஷன். இயேசு நம்மளை போல அடி வாங்கினார். காய் ஆபேலு ஆபேலுக்கு நீதி கிடைக்கல அப்படின்னா ஆபேலுக்கு நீதி கிடைச்சது. எப்படி ஆபேல் பாதிக்கப்பட்டானோ, எப்படி தீர்க்கதரிசிகள் பாதிக்கப்பட்டார்களோ, எப்படி பெண்கள் பாதிக்கப்பட்டார்களோ, எப்படி ரேப் பண்ணி பாலியல் துன்பத்தை அனுபவிச்சு செத்தாங்களோ, எப்படி தீய கொளுத்தி கொன்னாங்களோ, இந்த எல்லா ஒட்டுமொத்த மனுஷனுடைய பாதிப்பு இருக்கு இல்லையா, இந்த பாதிப்பில் தேவன் பங்கெடுத்தார். கையை தட்டி. இதெல்லாம் நம்ப முடியாதது, ஆனால் இதான் சத்தியம். இந்த பாதிப்பில் சிலுவைன்னா சாதாரணமாக நினச்சிடாதீங்க. எல்லா பாவத்தையும் சுமந்தார், பாவத்தை சுமந்தார்னா நம்ம என்ன நினைச்சோம், நம்ம செஞ்ச தப்ப சுமந்தார்னா அதான் உண்மை. எல்லாருடைய பாதிப்பு இருக்கு இல்லையா, அதை இயேசு ஏற்றுக்கொண்டார். அதை புரிஞ்சுக்கிடணும். ரெண்டாவது, பாதிப்புக்குள்ள ஆக்கினவனுடைய தண்டனையா அவர் தான் சுமந்தார். புரியுங்களா? ஆமா, உங்களுக்கு புரியுதான்னு தெரியல, புரிஞ்சா நல்லது. எல்லாருடைய அந்த பாதிப்புக்குள் ஆளாக்கப்பட்டோம் இல்லையா? இப்ப நான் பால பாதிப்புக்குள் ஆளாக்கப்பட்டிருக்கிறேன், அதே நேரத்தில் நான் சிலரை பாதிப்புக்குள் ஆளாக்கி இருக்கிறேன். புரியுதா? எல்லாருக்கும் அந்த ஸ்டோரி உண்டு. சிறு பிள்ளையிலிருந்து நீங்கள் உங்களுக்கு ரெண்டு கதை உண்டு. ஒன்று, நீங்கள் பாதிக்கப்பட்டிருப்பீங்க, யார் மூலமாவது மிஸ்யூஸ் பண்ணப்பட்டிருப்பீங்க. பெண்களாக இருந்தால் பாலியல் துன்புறுத்துதல், அடி மிதி, ஆண்களாக இருந்தால் அங்கேயும் பாலியல் துன்புறுத்தல் இருக்குது. ஓரின சேர்க்கைங்கிற பேரில் குடும்பப்படுத்தியிருப்பாங்க, அடிச்சிருப்பாங்க, மிதிச்சிருப்பாங்க. செய்யாத தப்புக்கு அடி, அப்பாட்டப்பட்ட அடி, அம்மாவுப்பட்ட அடி, இப்படி செய்யாத தப்புக்கு நீங்கள் எப்படி பாதிப்புக்குள்ளானீங்களோ அதே மாதிரி நீங்களும் சிலரை பாதிப்புக்குள்ள ஆக்கியிருப்பீங்க. மாற்றுக்கிறதே கிடையாது. பெண்களாக இருந்து உங்களுக்கு கீழே படிக்கும் பிள்ளையை ஈப்டிசிங் பண்ணியிருப்பீங்க. புரியுதுங்களா? அவன் கூட பழகின ஃப்ரெண்டை ஏமாற்றி அவ அவ விரும்பின பையனை கல்யாணம் பண்ணி, இப்படி ஏதோ ஒரு விதத்தில் நாமும் பாதிப்புக்குள் ஆக்கியிருப்போம். இதை புரிஞ்சுக்கோங்க முதல்ல. நாம் எல்லாரும் பாவிங்க, யாருமே யோக்கியம் கிடையாது. எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாயிட்டோம். அப்போ உங்களுக்கு ரெண்டு முகம் உண்டு. ஒன்று, நீங்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறீர்கள். இன்னொரு முகம் உண்டு, நீங்கள் பாதிப்புக்குள்ளாக்கி இருக்கிறீர்கள். ரெண்டுக்குமே பனிஷ்மெண்ட் உண்டு. இயேசு உங்கள் சார்பாக பாதிப்புக்குள்ளானவராகவும் நின்றார். பாதிப்புக்குள்படுத்துறீங்களே அதுக்காகவும் அவர் நின்றார். கையத்தை உங்க பாவத்தை பூரா அவர் சுமந்து கொண்டார். இது ரொம்ப மிகப்பெரிய சத்தியம். அதுதான் சிலுவையில நடந்துச்சு. இது தெரியாம தான் தண்டிச்சாரு தண்டிச்சாரு தேவன் தண்டிச்சாருன்னா சத்தியமே இல்லை, கிறிஸ்தவமே இல்லை. நான் சொல்றேன், தேவன் பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் தண்டித்தார் என்றால் கிறிஸ்தவமே கிடையாது. அப்படி வாழ்றவங்க கிறிஸ்தவர்களே இல்லைங்கிற அளவுக்கு போயிடும். சரிங்களா? அப்ப பாருங்க, அப்படி இயேசு பாதிக்கப்பட்டவராகவும் வந்தார். இயேசு பாதிப்புக்கு உட்படுத்தின நம்முடைய பாவத்தை சுமந்து தீர்த்து தான் சிலுவையில தொங்கிட்டு இருந்தார். அப்படி அடிச்ச போவும் கூட பாதிப்புக்குள்ளாருடைய கூக்குரல் என்ன? ஏன் எங்களுக்கு மேல அக்கறை இல்லையா அப்படின்ன மாதிரி இயேசு மன்னித்தார். அவ்வளோ பாதிப்பையும் பெற்றுக்கொண்டு அந்த எக்ஸ்ட்ரீம் லெவல் இயேசு அடிபட்டது போல நம்ம படவே இல்லையா. பேதுரு சொல்றார், இயேசு சிலுவையில பட்ட பாடல கொஞ்சம் கூட நம்ம படலைன்றார் பவுல் சொல்றார். அப்போ அந்த அடி வலியும் இயேசு வாங்கிக்கிட்டு தான் அந்த சூழ்நிலையிலையும் மன்னித்தார். இன்னைக்கு நம்ம வீட்டுக்காரரை மன்னிக்கிறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. ஏன்னா அடிச்சிட்டார், கல்யாணமான புதுசுல அடிச்சார், அதை என்னால் மறக்கவே முடியாது. என் வீட்டுக்காரர் என் தம்பி அடிச்சிட்டார், அதை என்னால் மறக்கவே முடியாது, நான் வாழ மாட்டேன் அவர் கூட. என் வீட்டுக்காரர் எங்கள் அப்பா அடிச்சிட்டார், ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு தப்பு, மன்னிக்கவே மாட்டோம் சார், மன்னிக்கவே மாட்டோம். ஆனால் கிறிஸ்தவன் ஆவியில நிரம்புறது என்ன, அந்நிய பாஷை பேசுறது என்ன, ஆண்டவரே எனக்கு ஏன் நடக்க மாட்டேங்குது, எனக்கு ஏன் நன்மை நடக்க மாட்டேங்குது, நான் நல்லா தானே இருக்கிறேன், நான் எவ்வளோ நல்ல பிள்ளையா இருக்கிறேன், இப்படிலாம் பேசுவோம். நல்லா புரிஞ்சுக்கோ, இயேசு சிலுவையில் ஆமாம் அப்படி அடிபட்டோம். பெத்த பிள்ளை உங்களை கை நீட்டி அடித்தா எப்படி இருக்கும்? அப்படிதான் அவர் சிருஷ்டித்த சகலமும் அவர் மூலமாய். சாயங்காலம் ஆறு மணிக்கு வாங்க, ஆழமா தியானிப்போம். சகலமும் அவர் மூலமாய் அவருக்கென்று அவரை கொண்டே சிருஷ்டிக்கப்பட்டது. இந்த சிருஷ்டிப்பு அத்தனையும் இப்போ இவருக்கு எதிராக திரும்புது. எப்படி இருக்கும் பாருங்க. சிருஷ்டி அத்தனையும் எதிராக திரும்புது. அடிக்கிறாங்க, அவமானப்படுத்துறாங்க, சதையை கிழிச்சி எடுக்கிறாங்க. சிலுவை சாதாரணமான விஷயம் கிடையாது. அப்பவும் நம்ம பாஷா படத்துல ரஜினிகாந்த் சிரிச்சதெல்லாம் டைலாக்கு, சினிமா, அது போலி, அது நடிப்பு. ஆனால் ஏசப்பா எல்லாம் அங்கேருந்து எடுத்தது. என்ன சினிமா பேசுகிறேன் பேசுகிறேன்றீங்க இல்லையா? நான் நல்லது தான் பேசுவேன். சினிமா என்னை ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்கள் சினிமா பக்கமே போக மாட்டீங்க, எழுதி தரேன் சீரியஸாக. நீங்கள் என்ன மட்டும் ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்கள் சினிமா வெறுத்துருவீங்க. ஆமாம், ஏன்னா ரெஃபரன்ஸ் இங்கேருந்து அவன் எடுத்து நடிச்சிட்டு இருக்கிறான். இயேசு பட்ட பாடுகளை தான் சி அவர் என்ன, இவர் சிலுவை சிலுவையை போட்டுட்டோம்னா மாறிடணும், கொடி கம்பத்தை நாட்டிட்டாங்க. எல்லாம் இங்கேருந்து எடுத்த பிட்டு தான், புரியுதுங்களா? அவரை அல்லாமல் ஒன்றும் வராது. பாட்டுல இருந்து, வசனத்திலேருந்து, நடிப்புலேருந்து, சினிமா டைரக்ஷன் எல்லாம் பைபிள்லேருந்து வந்தது தான். நல்லா புரிஞ்சுக்குவாங்க, புரியுதுங்களா? அப்போ சினிமாக்கு நடிச்சுட்டு போயிடலாம். ஏசு நடிக்கல, ரியல். அப்பா அப்படியே நமக்காக தொங்குனார் பாருங்க, நாமாவே தொங்குனார், நம்முடைய அடிகளை சுமந்தார். அதே நேரத்தில் நம்ம தான் அவரை அடித்தோம். அப்படி அடிபட்ட போதும் நம்ம பிதாவே இவர்களை மன்னியும் சொன்னார். அப்படி நம்ம மாறணும்னு சொன்னார். கையை தட்டி. இதோட முடியல சுவிசேஷம். அப்படி தன்னையே ஒப்பு கொடுத்து தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றின அந்த இயேசு கிறிஸ்துவை தானே பிதாவாகிய தேவன் உயிரோடு எழுப்பி எல்லா நாமத்துக்கு மேலாக மேலான நாமத்தை கொடுத்து உயர்த்தினார். கையை தட்டி பிலிப்பியர் ரெண்டாவது அதிகாரம் படிங்க. இதான் சொல்லுது, கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே நமக்குள் இருக்க கடவர். அவர் தேவனுடைய சுரூபமாய் தேவனுடைய பிள்ளையா இருந்தும் அதை கொள்ளையாடிய பொருளாய் இல்லாமல் மனுஷ ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார், அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். சிலுவையின் முடிவு பரியந்தம் மரண முடிவு பரியந்தம் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருந்தார், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். ஆதலால் பிதாவாகிய தேவன் தேவன் அவரை எல்லாவற்றிற்கும் மேலாக உயர்த்தினார். உங்க வாழ்க்கையிலையும் என்ன அடிபட்டாலும், என்ன கஷ்டப்பட்டாலும், என்ன அவமானப்பட்டாலும், என்ன நிந்தையை அனுபவிச்சாலும் ஆண்டவரே மன்னிங்க, நேஸ் மன்னிங்க, மன்னிங்க, வீட்டுக்கார மன்னிங்க, தெரியாம செஞ்சுட்டாங்க, பிள்ளைய மன்னிங்க, தெரியாம செஞ்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு மன்னிச்சுக்கிட்டே இருந்தா இந்த உலகம் சொல்லும், ஆமா நாலு பேர் பொது பொது அறிவுன்னு எதையா போடுவாங்க, என்னது ஆஹ் உண்மைக்கு காலம் கிடையாது, நம்ம அடி குனிஞ்சிட்டே இருந்தால் கொட்டிக்கிட்டே இருப்பாங்க, நம்ம துணி நிமிர்ந்து நிற்கணும், அப்படி இப்படிலாம் விஷயம் நம்பிடாதீங்க, நம்பிடாதீங்க. அதெல்லாம் சினிமா டைலாக்கு, அதெல்லாம் ரியல் லைஃப்பில் ஆமாம் செட் ஆகாது, புரியுதுங்களா? ஆனால் நல்லா புரிஞ்சுக்குவாங்க, ஏசப்பா தான் நமக்கு ரோல் மாடல். அவர் சொன்னார், அப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் இவங்களை மன்னிங்கன்னு சொன்னார். அதை தான் ஸ்தேவான் செஞ்சார். கையை தட்டி ஏசு தேவன் செஞ்சிருவாரு, ஸ்தேவான் மனுஷன், நம்மளை போல மனுஷன். ஆனா ஸ்தேவான் பிதாவை இவர்களை மனு அத்தே டைலாக்கை சொன்னாப்புல கையை தட்டி. அப்படி வாழதான் நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். உங்களை தூற்றுகிறவர்கள் தூற்றட்டும், போற்றுகிறவர்கள் போற்றட்டும். உங்களுக்கு கெடுதல் செய்ய நினைக்கிறவங்களையும் மன்னிங்க. தீமை செய்கிற, இப்ப புரியுதா வசனம்? தீமை செய்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், அப்பொழுது நீங்கள் தேவனுடைய புத்திரர்கள் எண்ணப்படுவீர்கள். கையை தட்டி. தேவனுடைய கேரக்டரே அப்படித்தான், தேவனுடைய ஹார்ட் அப்படித்தான். அதனால இந்த வசனத்துக்கு படி நம்ம நடந்துட்டோம்னா நம்மளை ஆமா ஜெயிக்க பிசாசால முடியவே முடியாது. இதான் உலகத்தை ஜெயிக்கிறது. என்ன வந்தாலும் கர்த்தரை நம்பிருங்க, வைராக்கியமா இருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமா, கேவலப்படுத்துறோம் கேவலப்படுத்தட்டும், பதிலுக்கு செஞ்சிடாதீங்க. அதே நேரத்துல இவன் ஏதாவது ஒன்று இதுல இந்த வசனத்தை வேற தப்பா சொல்லுவாங்க. ஆ உனக்கு யாராவது கெடுதல் செஞ்சா பதிலுக்கு நீ செய்யாத, கர்த்தர் செஞ்சா பயங்கரமா இருக்கும் அப்படிம்பாங்க. அப்படிப்பட்ட எண்ணம் இருந்தாலே வேஸ்ட்டு, இருக்கக்கூடாது. ஆமா, ஏ அடிச்சா அடிச்சுட்டு போட்டோம், ஆமா திட்டுனா திட்டிட்டு போட்டோம். ஆமா, ஒன்னே ஒண்ணுதான், கைவிடுற தேவன் அல்ல. இயேசு கிறிஸ்து சிலுவையில பிதாவை தேவன் கைவிடலை, மறுபடியும் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தினார். இன்னைக்கும் உயிரோடு இருக்கிறார். கையை தட்டி. ஆபேல் மரித்தும் இன்றும் பேசுகிறான். கையை தட்டி. எத்தனை சாட்சி இருக்கு, மரித்தும் இன்றும் ஆபேல் பேசுகிறான். காரணம் விசுவாசம், கர்த்தரை பற்றுகிற விசுவாசம். ஒரு பாவம் செய்யல, ஒரு தப்பு செய்யல, நல்லா தான் செஞ்சான். ஆனா அண்ணங்காரன் கொண்டு போட்டான். அண்ணங்காரன் பேரே அட்ரஸே இல்லாம ஆயிட்டான். காயின் பேரு இன்னைக்கு தெரியாது, ஆபேல்னா தெரியும். அவன் விசுவாசத்தினாலே தேவனுக்கென்று காணிக்கை கொண்டு வந்தான் அப்படின்னு சொல்லும். கையை தட்டி ஆமேன். இதாங்க ரொம்ப முக்கியம். ஏ அவருக்கு பின்பற்றி அவருக்காக வாழுங்க. அவர் உங்க பேரை பெருமைப்படுத்துவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் உங்க பேரை பெருமைப்படுத்துவார். மனுஷன் என்ன உங்களை பேரை பெருமைப்படுத்துறதுக்கு? மனுஷன் உங்க பேரை கெடுக்க தான் செய்வான், அவனுக்கு வேலையா அதுதான். நீங்க கெடுக்காதீங்க, நீங்க அடுத்தவனுக்கு கெடுக்காதீங்க. நீங்க போய்கிட்டே இருங்க. போடா ஆண்டவரே என் பக்கம் போயிட்டே இருங்க. சரிங்களா? மனசுக்குள்ள சொல்லுங்க, நேரடியா போடான்றாதீங்க.
அப்போ அன்பு வெளிப்படாது. ஆ ஆமாம், நீங்கள் தான் சொன்னீங்கன்னு என்ன வேற பஞ்சாயத்தில் இழுத்து விட்டுறாங்க. இவ்வளோ நேரம் பேசுனதுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும். அதனால் அமைதியாக இருங்க. மாமியார் திட்டுதா திட்டட்டும், மாமனார் திட்டுறாரா திட்டட்டும், ஹஸ்பண்ட் திட்டுறாரா திட்டட்டும், அண்ணன் குடும்பமே சேர்ந்து திட்டுறா திட்டட்டும். ஆமாம், நம்ம திட்டலையா? நம்ம திட்டலையா? திட்டியிருக்கிறோம். நம்ம யாரையும் திட்டலையா? காயப்படுத்தலையா? கஷ்டப்படுத்தலையா? ஆமாம். அதனால் அமைதியாக இருங்க. தேவன் உங்களுக்கு நியாயம் செய்வார். கையை தட்டி ஆமே. அதனால் சிலுவையில் தேவன் தண்டித்தார்னு நம்புனீங்கன்னா நீங்கள் கடைசி வரைக்கும் தண்டிச்சுக்கிட்டே இருப்பீங்க. நீங்கள் ம மன்னிப்பின் தேவனை விசுவாசிப்பீங்கன்னா நீங்கள் மன்னிச்சுட்டே இருப்பீங்க. ரொம்ப simple. Okay, God bless you. மனதார ஆசீர்வதிக்கிறேன். புதுசாக யாராவது கேட்டிங்கன்னா உங்களுக்கு தான் ஆண்டவர் பேசியிருக்கிறார். இந்த வார்த்தையை அப்படியே கடைபிடிங்க. நேரம் கிடைச்சா டெய்லி காலையிலையும் சாயங்காலம் ஆராதனை உண்டு, கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் நல்லவர் ஊழியத்தின் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அதில் கலந்து கொள்ளுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. மனதார ஆசீர்வதிக்கிறேன். அதனால் யார் என்ன சொன்னாலும் ஆமாம், அப்படி கைவிடுற தெய்வம் அல்ல. ஆமாம், கைவிட்டது போல தெரியும், கைவிட மாட்டார். செத்தாலும் உங்களை எழுப்பிடுவார். செத்தாலும் உங்கள் பேரை பெருமைப்படுத்துவார், விட மாட்டார். கர்த்தருக்காக வைராக்கியமாக நில்லுங்க. அப்படிலாம் உங்களை தொட விட மாட்டார். ஒருவேளை ஏதாவது நடந்தால் கூட பய தை தைரியமாக இருங்க. ஆமாம், ஸ்தேவான் அன்னைக்கும் பேசுகிறோம். விசுவாசத்தினாலும் ஆமாம் தேவ ஆவினாலும் நிரம்பினவனாக இருந்தான். தேவ சிங் இயேசு கிறிஸ்து சிங்காசனத்தில் இருக்கிறத அப்படியே பார்த்தாப்புல. எத்தனை பேர் புரியுது? ஆமென். Okay, God bless you. மனதார ஆசீர்வதிக்கிறேன். சொல்லுங்க.